உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். ஸோ மார்கழி மாதம், ஏன்னா மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்திற்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். ஸோ அப்போ என்னன்னாக்கா ஒன்பதாம் இடம் காலபுருஷ தத்துவத்திற்கு பாக்கியங்கள் நிறைந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஆத்மகாரகனான சூரிய பகவான் பாக்கியஸ்தானத்தை சஞ்சரிக்கிறது பார்த்தீங்கன்னா குறிப்பாக பெண்களுக்கு வந்து மிகுந்த ஒரு சிறப்பான பலன்கள். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து திருப்பாவை பாடி இறைவனையோட இணைந்த ஒரு நிகழ்வு இந்த மாதத்தில் தான் இருக்கும். அப்போது இந்த காலகட்டம் தான் வந்து என்னென்னாக்கா பெண்கள் தங்கள் மனம் விரும்பிய விஷயங்கள், தங்களுடைய கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தான் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம். அதனால தான் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பெண்கள் வந்து மார்கழி மாதத்தில் வந்து காலையில் இந்த பச்சரிசி மாவில் கோலம் போடுவாங்க. அந்த கோலம் போடுவதே பார்த்திங்கன்னா கோலம் போடுவது பார்த்திங்கன்னா கற்பனை வளத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று என்னென்னு வச்சுக்க, நீங்கள் பெண்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கோலமும் அவங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயமும் அதில் இருக்குது. ஏன்னா இன்றைய மாடர்ன் சயின்ஸே சொல்லுது என்னென்னாக்கா மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா ஓசோன் மண்டலம் வந்து பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கும் விடிய காலையில் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த விடிய காலையில் அந்த விடிய காலையில் அந்த பெண்கள் எழுந்து அந்த கோலம் போடும்போது அந்த அபரிவிதமான அந்த பிராண சக்தி வந்து பெண்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த பிராணசக்தி கிடைக்கும். என்னங்க பிராணசக்தி கிடைச்சி என்னங்க நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கால்கள் வந்து ரொம்ப வலிமையாது. ஆண்களுக்கு வந்து எப்போதும் என்னென்னாக்கா நம்ம சொல்லுவாங்க ஹார்ம் பவர் தான் ஆண்களுக்கு. ஸோ பெண்களுக்கு வந்து என்னென்னாக்கா கால்களில் தான் மிகுந்த பலம் அதிகம். அதனால தான் பெண்கள் வந்து கால்களை ரொம்ப பேணிக்கணும். அதனால தான் பெண்கள் ஆண்கள் நடைப்பயிற்சி காட்டிலும் பெண்கள் நடைப்பயிற்சி செய்யும்போது தான் அபரிவிதமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த ஹார்மோனல் அந்த ஹார்மோனலுக்கான ஹார்மோன் சுரப்பிகளுக்கான வர்ம புள்ளிகள் பார்த்திங்கன்னா அதிகமாக காலில் தான் இருக்குங்க. ஏன்னா அந்த கால்கள் தூண்டப்படும் போது தான் அவங்களுக்கு கர்ப்பப்பை வந்து வலுவாக இருக்கும். எந்த ஒரு பெண்ணோட கர்ப்பப்பை வந்து நல்ல வளமாக செழிப்பாக இருக்கோ அவங்க குடும்பம் அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனை என்பதே இருக்காது. ஏன்னா இந்த கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய சிறிய சிறிய பாதிப்புகள் தான் வந்து பெண்களுடைய லைஃப்பில் கணவன் மனைவி பிரச்சனை, கணவனை கிடைக்காத குழந்தை பேர் பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகளை இவங்களுக்கு இருக்குது. ஏன்னா நம்ம ஆன்மீகத்தை மட்டும் சொல்ல, ஆன்மீகத்துக்கு பின்னாடி இருக்க அறிவியலும் தெரியும். ஏன்னா ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய நிறைய யூடியூப் சேனல் இருக்குது. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க அறிவியலை சொல்லணும் அப்படின்பதான் நம்மளுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறதுனால தான் எப்பொழுதும் ஆன்மீகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலையும் புரிஞ்சிக்கும் போது நம்மளோட Aanmeegam எவ்வளோ முக்கியத்துவம் பெறும் என்பதை நம்மளால் உணர முடியும். ஸோ அதனால தான் பெண்கள் இந்த காலத்தில் பச்சரிசி மாவில் கோலம் போட்டு பூசணி பூ வைப்பாங்க. ஏன்னா பூசணி பூ என்பது எதை குறிக்கும்னா உங்களோட சுவாதிஷ்டான சக்கரத்தை குறிக்கும். ஏன்னா சுவாதிஷ்டான சக்கரத்தில் இருக்க அந்த மலர்கள் எப்படி விரியுமோ அதே மாதிரி உங்கள் சுவாதிஷ்டானம் விரியும் போது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்கும், குழந்தை பேருக்கான பாக்கியங்களுக்கு உங்கள் மனம் விரும்பிய அந்த வாழ்க்கை துணையை அடைவதற்கான ஒரு அந்த வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதனால தான் இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வந்து திருப்பாவையை பாடி அந்த இறைவனை அடைந்தாங்கன்னு சொல்லி நம்மளோட புராண கதைகள்லேயே நமக்கு இதுக்கான தெளிவும் விளக்கத்தையும் கொடுக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு கிரக நிகழ்வுக்கு ஏற்ற மாதிரி, கிரக மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் என்பதை விலாவரியாக டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது, மார்கழி மாத பலன்கள் எவ்வாறு இருக்க போகுதுன்னு தான் பார்க்குறோம். ஏன்னா ராசி அதிபதியான சூரிய பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல சஞ்சிருக்கிறார். ஸோ கூட வந்து செவ்வாய் பகவானும் சஞ்சிருக்கார். இந்த காலகட்டம் வந்து எண்ணிய எண்ணம் நிறைய விஷயம், வீடு சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் என்பதற்கு வீட்டின் மூலியமாக இந்த காலகட்டம் ஆதாயம், மன மகிழ்ச்சி என்பது கண்டிப்பாக இருக்கிறது. மேலும் என்னென்னாக்கா தந்தை வழியில் அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் ஒன்றுமே இல்லை, இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் முருகர் வழிபாடு செய்வதன் மூலியாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த அனைத்து விஷயங்களையும் அடைய முடியும். ஸோ இந்த ஒரு மாதம் நீங்கள் வந்து சுப்பிரமணியர் வழிபாடு செஞ்சு பாருங்கள். சுப்பிரமணியர் முருகன் வழிபாடு, சுப்பிரமணியர் வழிபாடு ரெண்டுத்தில் எது செய்தாலும் சரி. ஏன்னா முருகனுக்கும் சுப்பிரமணியருக்குமே நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஏன்னா எல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு வச்சுருக்காங்கன்னா ஒரு ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளும் ரொம்ப மைன்யூட்டான வேரியேஷன்ஸ் இருக்குது. இதை நம்ம புரிஞ்சிக்காமல் நம்ம எந்த வழிபாடு, ஏன்னா முருகர் வழிபாடு என்பது வேறு, சுப்பிரமணியர் என்பது வேறு. இதுக்குள்ளே நிறைய ஆன்மீக ரகசியங்கள் இருக்குது. இது வாய்ப்பு கிடைக்கும்போது இன்னொரு ஒரு வீடியோவில் பேசுவோம். ஸோ நீங்கள் சுப்பிரமணியர் வழிபாடு செய்தாலும் சரி, முருகர் வழிபாடு செய்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய அனைத்து விஷயமும் கிடைக்கும். மேலும் என்னென்னாக்கா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகும். பூர்வீகத்துக்கு நிறைய பேர் பயணம் பண்ணுவாங்க. பூர்வீகத்துக்கு போயிட்டு வர்றது, ஸோ தந்தையை போய் மீட் பண்ணுவது இல்லை, ஏன்னா தந்தை ஒரு இடத்துல இப்போ வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்தில் பூர்வீகத்துக்கு வருவதற்கான ஒரு லீவு அதெல்லாமே கிடைக்கும். ஸோ நியூ இயர் ஒகேஷனுக்காக கூட வரலாம். ஸோ அது அந்த மாதிரி வரக்கூடியவங்களை பார்த்திங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். மேலும் என்னென்னாக்கா தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தமான சூழல்கள் இருக்கும். தொழிலில் பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த அந்த தடைகள், எதிர்பார்த்த நிறைய வேலை பளுனால் நிறைய பேர் நிறைய யூடியூப் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் இருக்கும். மன அழுத்தம் கண்டிப்பாக தொழிலில் வந்து, ஏன்னா புதிய விஷயங்களை செய்ய முற்படும் போது அதுவே அழுத்தமாக மாறும்.
சில பேருக்கு மன அழுத்தத்தினால கூட சில அந்த தொழிலில் அந்த தடைகள் கூட ஏற்படும். அந்த ஷெட்யூல் இப்போ சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கார சினிமா துறையில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த டைமுக்கு அந்த விஷயங்கள் நடக்காது. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த டைமில் ஹீரோயின் கால் ஷீட்டு அதெல்லாம் கிடைக்காது. ஹீரோயின் ஒரு கால் ஷீட் கொடுத்துருப்பாங்க, அது வந்து மிஸ் ஆகி போகும். ஸோ அப்போ என்னென்னாக்கா அதை சரி பண்ணுவதற்கு நிறைய பொருளாதார இழப்புகளை எல்லாமே சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. மருத்துவ விரயம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். குறிப்பாக என்னென்னாக்கா ஏதாவது ஒரு இந்த காலகட்டத்தில் ஒரு ஜுரம் சார்ந்த விஷயம் இல்லைன்னாக்கா குறிப்பாக இந்த எலும்பு பிரச்சனை வந்து எலும்பில் வந்து வலி வேதனை என்பது இருக்கும். ஸோ அதற்காக ஒரு மருத்துவ விரயத்தை செய்வதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். மேலும் என்னென்னாக்கா நிறைய பேருக்கு என்னென்னாக்கா தொழிலில் அரசாங்கத்தால் ஏதாவது ஒரு தண்டனைகள் வரலாம். தொழிலில் வந்து டேக்ஸ் கட்டலைன்னு சொல்லிட்டு நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து நோட்டீஸ் வரும். ஜிஎஸ்டி கட்டலை, இந்த மாதிரி கட்டலைன்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கும். இது எல்லாமே ஒரு மன அழுத்தமாக மாறலாம். சரிங்களா? ஸோ அந்த தனம் சார்ந்த விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனைக்கு வருமானத்திற்கு எந்த ஒரு தடையும் இல்லை. வருமானம் வந்து வீட்டில் உட்காந்தாவே பணம் இந்த காலத்தில் வந்துடும். ஆனால் ஏற்கனவே செய்த நிகழ்வுகளால் சிறிய பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் எப்படி சொல்கிறது, மேல் அதிகாரிகளுடன் சரியான ஒரு சுமூகமான போக்கு இருக்காது. அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இவங்க ஒன்று செய்வாங்க. அப்படின்னும் போது தேவையற்ற பிரச்சனைகள் வரலாம். அதனால் என்னென்னாக்கா மேல் அதிகாரி இந்த காலத்தில் சொன்னாங்கன்னா அவரை பார்க்காம இருக்கிறதே நல்லது. அவர் கண்ணில் படாமல் எஸ்கேப் ஆகிடுங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு பரிகாரம். ஏன்னா நீங்கள் உங்களோட உயர் அதிகாரி கண்ணில் படும்போது அவன் ஏதாவது ஒன்று சொல்ல போய் அப்புறம் நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க தேவையில்லாமல், அதனால் வேலையை விட்டு போகும், வேலையை விட்டு போயிடுறேன் அப்படின்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. வேலையை விட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, புதிய வேலை உங்களுக்கு தயாராக தான் இருக்குது. ஸோ அதனால் வேலை தேடக்கூடிய சிம்மராசிக்காரங்களும் இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்புக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த காலத்தில் என்னென்னாக்கா லாபம், மன மகிழ்ச்சி, நண்பர்களோட சுற்றுலா செல்வது, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். மேலும் என்னக்கா சிம்மராசிக்காரர்கள் குழந்தைகளுடைய நலன் வந்து இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளுடைய படிப்புக்காக வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த நிகழ்வும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா சிம்மராசிகள் எப்பொழுதும் வந்து ஒரு மன அழுத்தத்திலே இருப்பாங்க. அது என்னென்னாக்கா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில், தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் என்பது இவங்க கூட பிறந்த ஒரு சகோதர சகோதரி மாதிரி கூட பிறக்கும் போதே தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் இருக்கும். ஆனால் அந்த அழுத்தத்தை நீங்கள் போக்குவதற்கு கையாள வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா உங்களுடைய Aanmeegam தான். ஸோ அதே விஷயத்தில் உங்களுடைய ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டத்தை செலுத்துறீங்கன்னா உங்கள் ஆன்மீகத்தில் இருக்க சூட்சுமங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் சிம்மராசிக்காரர்களுக்கு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா காலபுருஷ தத்துவத்திற்கு இது வந்து ஐந்து சிம்மராசி ஐந்தாம் இடம். ஸோ அப்போ என்னென்ன பூர்வ புண்ணியம், அப்போ என்னென்னாக்கா அந்த பூர்வீகத்தோட Aanmeegam ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஆன்மீக பலம் அதிகமானவங்க தான் சிம்மராசிலே பிறப்பாங்க. ஸோ அப்போ அந்த ஆன்மீக சூட்சுமங்களை க புரிஞ்சுக்கும் போது இன்னும் நீங்கள் ஆன்மீகத்தில் மிகப்பெரிய ஒரு நிலையை அடைய முடியும், தெளிவு அடைய முடியும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அதே போல் என்னென்னாக்கா இவங்க சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா பாக்கியமும் கிடைச்சிரும். இவங்க சும்மா இருந்தால் கூட அவங்களுக்கு தேவையான விஷயங்களை இந்த இயற்கை இறைவனை கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் நீங்களும் பெருசாக அலட்டிக்கணும்னு அவசியமே இல்லை. உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா தொழில் சார்ந்த விஷயத்தில் வேலை செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு அழுத்தமான சூழ்நிலைகள் ஏற்படும். இல்லை அவங்கள விட்டு பிரிவது, ஏதோ ஒரு நண்பர்களை பிரிவது, இந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயத்தினால ஒரு மன அழுத்தமும் சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பேச்சில் பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் ரொம்ப தெளிவாக பேசுவாங்க. பேச்சின் மூலியமாக லாபம் அதிகரிக்கும். ஸோ நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஏன்னா ராசியில் கேது பகவான் இருக்கிறதுனால எப்பொழுதும் ஒரு ஞானத்தை கொடுத்துட்டு தான் லாபத்தை கொடுப்பார். ஸோ அதனால் என்னென்னாக்கா எடுத்த உடனே அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிடக்கூடாது. ஐயோ என்னடா அது நடக்கலையே அப்படின்லாம் கூடாது. முதல்ல இதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்குமா, அதுக்கப்புறம் இதை சாப்பிடு அப்படின்ற மாதிரி. முன்னாடி நம்ம சொல்லுவாங்களே, இப்போ எல்லாம் நிறைய பேருக்கு புரிதலுக்கு சொல்லணும்னா முன்னாடி ஒரு கேஸ்ட்ரிக் மாத்திரை போட்டுட்டு தான் சாப்பாடே சாப்பிடுவாங்க. ஸோ ஜீரணமாகிறது ஒரு மாத்திரை போட்டு சாப்பிட்ற கதை தான் இப்போ. அதே தான் கேது பகவான் என்ன ராசியிலேருந்து என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு ஒரு படிப்பினையும் ஒரு ஞானத்தையும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வெற்றியை கொடுப்பார். ஸோ அதனால் நீங்கள் ஒரு அனுபவங்கள் ஏற்படுது என்பதுக்கு கலங்கவே கலங்க. இந்த அனுபவங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை உங்களை செதுக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களோட நட்பு ஓட்டம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். பெரிய பெரிய விஷயங்கள் இருக்கும். எவனோ கேட்டாங்கனாலும் உங்கள் நட்பு வட்டத்தில் கேட்டிங்கன்னா ஒன்று மாந்திரிக பிரச்சனையில் இருப்பாங்க. இப்போ நீங்கள் சிம்மராசிக்கார உங்கள் கிளைண்ட் யாராவது இருந்தாங்கன்னா பார்த்தீங்க ஏதாவது ஒரு மாந்திரிக பிரச்சனைகள் இருக்கும், இல்லை அமானுஷம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும், இல்லை என்ன வெளியூர் வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் சார்ந்த நண்பர்கள் நட்பு ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். எப்போதும் எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஒருத்தன் ஒருத்தர் செய்வனை வச்சுட்டான்னு சொல்லுவான். ஏதோ ஒரு இந்த மாதிரியான கேள்விப்பட்டு கொண்டே தான் சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இல்லைன்னா இந்த ஏதோ ஒரு எந்திரம், ஆன்மீக வழிபாடு, உக்கிர தெய்வ வழிபாடு, இந்த மாதிரி யாராவது ஒரு விஷயங்களை செய்யக்கூடிய நபர்கள் தான் உங்களை சுற்றி நண்பர்களாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா நிறைய காதல் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல காதல் வந்து திருமணத்தில் முடிவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் வந்து இந்த காலகட்ட சிம்மராசிக்காரங்க செய்யும் போது கண்டிப்பாக வேறு ஜாதி இல்லை வேறு மதம் சார்ந்த விஷயத்தில் தான் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்து உங்கள் சொந்த ஜா என்னுடைய உங்களுடைய ஓன் கம்யூனிட்டிலேயே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைப்பது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நீ உங்கள் கொஞ்சம் ஃப்ளெக்சபிளாக லைஃப்பை வந்து நீங்கள் சிம்மராசிக்காரர்களை கொஞ்சம் ஃப்ளெக்சபிளாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், உங்கள் லைஃப்பில் எப்போதும் ஹாப்பினஸ் இருக்கும். ஃப்ளெக்சபிளாக வச்சுக்கோங்க, லைஃப் ஹாப்பியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.